அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரீஷ் மேக்கோடன்ஸ். அன்பர்களே, நமது இன்றைய வீடியோ விஷ்ணு சகஸ்ரநாம கோடி அர்ச்சனை. ஆம், மார்த்தாண்டம் அனஸ்வரா ஃபவுண்டேஷன் சத்கமயா அமைப்பு சார்பாக மகாபாரதத்திலேயே புகழப்பட்டிருக்கக்கூடிய பீஷ்மரால் கூறப்பட்டக்கூடிய விஷ்ணுவனுடைய 1000 திருநாமங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கோடி முறை பாராயணம் செய்வது என்கின்ற ஒரு பெரிய புனிதமான வேலையை ஏற்றெடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் அதை திறம்பட செய்கின்றார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், கலியுகத்தில் நாம ஜபம் மட்டும்தான் நம்மை காப்பாற்றும். வேறு எந்த பெரிய வேள்விகள் செய்தாலும் ஹோமங்கள் செய்தாலும் எல்லாவற்றையும் விட பயன் நாம சங்கீர்த்தனத்துக்குத்தான் உண்டு. ஆகவே இறை நாமம் எங்கும் முழங்கச் செய்ய வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. நம்முடைய அனஸ்வரா அமைப்பு அந்த கடமையை சரிவர செய்கின்றது. பலவிதமான ஏற்பாடுகளை செய்து நிறைய ஆட்களை வர வைத்து இந்த கோடி அர்ச்சனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நமது வீடியோ கொஞ்சம் தாமதமாகத்தான் வருகின்றது. ஏனென்று சொன்னால், இனி 17, 18 2 நாட்கள் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி உண்டு. 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை அது நிறைவு பெறும். இருந்தாலும் இதை பார்ப்பவர்கள் முடிந்த அளவுக்கு ஒரு அமர்வாவது, கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும் 1000 நாமங்களை ஒரு சுற்று சொல்வதற்கு. ஒரு அமர்விலாவது அமர்ந்து இறை நாமத்தை உச்சரிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுங்கள். சாப்பாடு எல்லாம் அங்கேயே ஏற்பாடு செய்யப்பட்டு அருமையான ஒரு நிகழ்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய சுரதவனம் முருகதாஸ் சுவாமி அவர்கள் மற்றும் உண்ணாமலை கடை பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் ஜெயசீலன் அண்ணாச்சி, ரத்னமணி அண்ணாச்சி உள்பட்ட பலர் அனைவருக்கும் இறைவன் எல்லா நலன்களும் தரட்டும் என்று வேண்டி வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் ஹரீஷ் மேக்கோடன்ஸ்.
Bhagavan വൃഷഭാനുസുതാ ഗോപീ മൂലപ്രകൃതീശ്വരി ഗാന്ധർവാരാധികാ രമ്യാ രുക്മിണീ പരമേശ്വരി പരാത്പരതരാ പൂർണ്ണാ പൂർണ്ണചന്ദ്രനിഭാനന ഭുക്തിമുക്തിപ്രദാ നിത്യം ഭവവ്യാധി വിനാശിനി ശ്രീരാധാ മഹാറാണി കീ ജയ. ഓം ശ്രീകൃഷ്ണോ ജയതി ജഗതാം ജന്മദാതാ ച പാല ഹർത്താ സഗോ മാനസ ഗോവിന്ദായ നമോ നമഃ. ജ്യോതിരൂപം പരമപുരുഷം നിർഗുണം നിത്യമേകം നിത്യാനന്ദം നിഖില ജഗതാമീശ്വരം വിശ്വബീജം ഗോലോകേശം ദ്വിഭുജമുരളീധാരിണം രാധികേശം വന്ദേ വൃന്ദാരകഹരിഹരം ബ്രഹ്മവന്ദ്യാംഘ്രിപാദം. നമോ വിശ്വസ്വരൂപായ വിശ്വസ്യ സന്തഹേതവേ വിശ്വേശ്വരായ വിശ്വായ ഗോവിന്ദായ നമോ നമഃ. ശ്രീ ഗോപികാ ജീവനസ്മരണം ഗോവിന്ദ ഹരേ രാമ ഹരേ രാമ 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 ഹരേ ഹരേ, ഹരേ കൃഷ്ണ ഹരേ കൃഷ്ണ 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 ഹരേ ഹരേ.
Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. സർവത്ര ഗോവിന്ദനാമ സങ്കീർത്തനം ഗോവിന്ദ ഗോവിന്ദ. ശ്രീ സദ്ഗുരുനാഥ് മഹാരാജ് കി ജയ്.
വസവേ നമഃ. ഓം നൈകരൂപായ നമഃ. ഓം ബൃഹദ്രൂപായ നമഃ. ഓം ശിഖിവിഷ്ടായ നമഃ. ഓം പ്രകാശനായ നമഃ. ഓം ഓജസ്തേജോതിവിധരായ നമഃ. ഓം പ്രകാശാത്മനേ നമഃ. ഓം പ്രതാപനായ നമഃ. ഓം ഋദ്ധായ നമഃ. ഓം സ്പഷ്ട
ഓം ധർമ്മഗുവേ നമഃ. ഓം ധർമ്മകൃതേ നമഃ. ഓം ധർമ്മിണേ നമഃ. ഓം സതേ നമഃ. ഓം അസദേ നമഃ. ഓം ശരായ നമഃ. ഓം നമഃ. ഓം വിധാത്രേ നമഃ. ഓം കൃതലക്ഷണായ നമഃ. ഓം നിവൃത്തിനിയമേ നമഃ. ഓം സത്വസ്ഥായ നമഃ. ഓം സിംഹായ നമഃ. ഓം ഭൂതമഹേശ്വരായ നമഃ. ഓം ആദിദേവായ നമഃ.
ஓம் மகாதேவாய நமः. ஓம் தேவேசாய நமः. ஓம் தேவவித்குரவே நமः. ஓம் உத்தராய நமः. ஓம் கோபதே நமः. ஓம் கோப்த்ரே நமः. ஓம் ஞானகம்யாய நமः. ஓம் போக்த்ரே நமः. ஓம் கவீந்திராய நமः. ஓம் பூரிதக்ஷிணாய நமः. ஓம் சோமபாய நமः. ஓம் அமிர்தபாய நமः. ஓம் சோமாய நமः. ஓம் புருஜினே நமः. ஓம் புருஷோத்தமாய நமः. ஓம் வினயாய நமः. ஓம் ஜயாய நமः. ஓம் சத்யசந்தாய நமः. ஓம் தாசார்காய நமः. ஓம் சாத்வதாம் பதயே நமः. ஓம் தேவாய நமः. ஓம் வினீதாசாட்சிணே நமः. ஓம் முகுந்தாய நமः. அனந்தாத்மனே நமः. ஓம் மகோததிசயாய நமः. ஓம் அந்தகாய நமः. ஓம் அஜாய நமः. ஓம் அகாய நமः. ஓம் சத்யதர்மணே நமः. ஓம் திரிவிக்ரமாய நமः. ஓம் மகர்ஷயே கபிலாச்சாரியாய நமः. ஓம் கிருதஜாய நமः. ஓம் மேதினீபதே நமः. ஓம் திரிபதாய நமः. ஓம் திரிதசாத்யக்ஷாய நமः. ஓம் மகாசிங்காந்தகிருதே நமः. ஓம் மகாவராகாய நமः. ஓம் கோவிந்தாய நமः. ஓம் சுஷேணாய நமः. ஓம் கனகாங்கதினே நமः. ஓம் முக்யாய நமः. ஓம் கபீராய நமः. ஓம் ககனாய நமः. ஓம் ருத்ராய நமः. ஓம் சக்கரகதாதராய நமः. ஓம் வேதசே நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் திருடாய நமः. ஓம் சங்கர்ஷணாய அச்சுதாய நமः. ஓம் வருணாய நமः. ஓம் மகாமனசே நமः. ஓம் பகவதே நமः. ஓம் பகவதே நமः. ஓம் ஆனந்தினே நமः. ஓம் வனமாலினே நமः. ஓம் ஹலாயுதாய நமः. ஓம் கண்டபரசவே நமः. ஓம் தாருணாய நமः. ஓம் திரிகுணப்பிரதாய நமः. ஓம் திவஸ்பிருஷே நமः. ஓம் சர்வதிக்வாசாய நமः. ஓம் வாஜஸ்பதயே அயோனிஜாய நமः. ஓம் திருஷாமே நமः. ஓம் சாமகாய நமः. ஓம் சாம்யே நமः. ஓம் நர்வாணாய நமः. ஓம் பூஷஜாய நமः. ஓம் விஷகே நமः. ஓம் சந்நியாசகிருதே நமः. ஓம் சமாய நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் விஷ்ணாய நமः. ஓம் சாதே நமः. ஓம் பராயணாய நமः. ஓம் சுவாங்காய நமः. ஓம் நமः. ஓம் சிருஷ்டியே நமः. ஓம் குமுதாய நமः. ஓம் புவனேஸ்வராய நமः. ஓம் கோபிதாய நமः. ஓம் கோபதே நமः. ஓம் கோப்ரே நமः. ஓம் பிரபாசாய நமः. ஓம் சக்ரியாய நமः. ஓம் அனிவர்த்தினே நமः. ஓம் முக்தாத்மனே நமः. ஓம் சம்சேத்ரே நமः. ஓம் சேவக்தே நமः. ஓம் சிவாய நமः. ஓம் ஸ்ரீவத்சவக்ஷசே நமः. ஓம் ஸ்ரீவாசாய நமः. ஓம் சதுராத்மனே நமः. ஓம் சதுர்வியூகாய நமः. ஓம் சதுர்தம்ஷ்ட்ராய நமः. ஓம் சதுர்புஜாய நமः. ஓம் भ्राजिष्णवे நமः. ஓம் भोजनाय நமः. ஓம் भोक्त्रे நமः. ஓம் சகிஷ்ணவே நமः. ஓம் ஜெகதாதிஜாய நமः. ஓம் அனகாய நமः. ஓம் விஜயாய நமः. ஓம் ஜேத்ரே நமः. ஓம் விஸ்வயோனயே நமः. ஓம் புனர்வசவே நமः. ஓம் உபேந்திராய நமः. ஓம் வாமனாய நமः. ஓம் பிராம்சவே நமः. ஓம் அமோகாய நமः. ஓம் சுச்சயே நமः. ஓம் உச்சிதாய நமः. ஓம் அதீந்திராய நமः. ஓம் சங்கிரஹாய நமः. ஓம் சர்க்காய நமः. ஓம் धृतात्मने நமः. ஓம் நியமாய நமः. ஓம் யமாய நமः. ஓம் வேத்யாய நமः. ஓம் வைத்யாய நமः. ஓம் சதாயோகினே நமः. ஓம் வீரஜே நமः. ஓம் மாதவாய நமः. ஓம் மாதவே நமः. ஓம் அகீந்திரியாய நமः. ஓம் மகாமாயாய நமः. ஓம் மகோத்சாகாய நமः. ஓம் மகாபலாய நமः. ஓம் மகாபுத்தயே நமः. ஓம் மகாவீர்யாய நமः. ஓம் மகாசக்தயே நமः. ஓம் மகாத்யுதயே நமः. ஓம் அனிர்தேசவபுஷே நமः. ஓம் ஸ்ரீமதே நமः. ஓம் அமேயாத்மனே நமः. ஓம் மகாதிருஷே நமः. ஓம் மகேஸ்வாசாய நமः. ஓம் மஹீபர்த்ரே நமः. ஓம் ஸ்ரீனிவாசாய நமः. ஓம் சதாங்கதயே நமः. ஓம் அனிருத்தாய நமः. ஓம் சுரானந்தாய நமः. ஓம் கோவிந்தாய நமः. ஓம் கோவிந்தாம்பதயே நமः. ஓம் மரீச்சயே நமः. ஓம் தமனாய நமः. ஓம் ஹம்சாய நமः. ஓம் சுபர்ணாய நமः. ஓம் புஜகோத்தமாய நமः. ஓம் ஹிரண்யநாபாய நமः. ஓம் சுதபசே நமः. ஓம் பத்மநாபாய நமः. ஓம் பிரஜாபதயே நமः. ஓம் அமர்கவே நமः.
नमः। ஓம் துர்மர்ஷனாய நமः. ஓம் சாஸ்த்ரே நமः. ஓம் விஸ்ருதாத்மனே நமः. ஓம் சுராரிഘ്നേ நமः. ஓம் குரவே நமः. ஓம் குருதமாய நமः. ஓம் பாம்னே நமः. ஓம் சத்யாய நமः. ஓம் சத்யபராக்கிரமாய நமः. ஓம் நிமிஷாய நமः. ஓம் அநிமிஷாய நமः. ஓம் சர்ப்பிணே நமः. ஓம் வாசஸ்பதயே உதாரதே நமः. ஓம் அக்ரண்யே நமः. ஓம் பிராமண்யே நமः. ஓம் ஸ்ரீமதே நமः. ஓம் நியாயாய நமः. ஓம் நேத்ரே நமः. ஓம் சமீரணாய நமः. ஓம் சஹஸ்ரமூர்த்னே நமः. ஓம் விஸ்வாத்மனே நமः. ஓம் சஹஸ்ராட்சாய நமः. ஓம் சஹஸ்ரபதே நமः. ஓம் ஆவர்த்தனாய நமः. ஓம் நிவృత్తాత్మనే நமः. ஓம் சம்வ்ரதாய நமः. ஓம் சம்பிரமர்தனாய நமः. ஓம் அமர்சம்வர்த்தகாய நமः. ஓம் வர்ணயே நமः. ஓம் அனிலாய நமः. ஓம் தரணீதராய நமः. ஓம் சுப்பிரசன்னாய நமः. ஓம் பிரசன்னாத்மனே நமः. ஓம் விஸ்வத்விஷே நமः. ஓம் விஸ்வபுஜே நமः. ஓம் விபவே நமः. ஓம் சத்கர்த்ரே நமः. ஓம் சத்கிருதயே நமः. ஓம் சாதவே நமः. ஓம் ஜஹ்னவே நமः. ஓம் நாராயணாய நமः. ஓம் நராய நமः. ஓம் அசங்கேயாய நமः. ஓம் அப்ரமேயாத்மனே நமः. ஓம் விசிஷ்டாய நமः. ஓம் சிஷ்டவே நமः. ஓம் சுச்சயே நமः. ஓம் சித்தார்த்தாய நமः. ஓம் சித்தசங்கல்பாய நமः. ஓம் சித்திதாய நமः. ஓம் சித்திசாதனாய நமः.